வணக்கம், Tamilnadu rain weather news. தற்போது மாலை வானிலை அறிக்கையை பார்ப்போம். அதாவது தற்போது தென் கடலோர பகுதிகளில் மழை மேகங்கள் உருவாகி வருகின்றன. வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான மழை பெய்து வருகின்றது. தென் கடலோர பகுதி மற்றும் இலங்கை அந்த ஒட்டியுள்ள பகுதிகளில் தற்போது மழை மேகங்கள் உருவாகி வருகின்றன. இன்னும் சற்று நேரத்தில் மழை துவங்கும். தென் கடலோர பகுதிகளில் 28ஆம் தேதி மாலை இந்தோனேசியா அதை ஒட்டியுள்ள சுமத்ரா தீவின் பகுதிகளில் புதிய மேலடுக்கு சுழற்சி உருவாக உள்ளது. இது பரந்து விரிந்த மேலடுக்கு சுழற்சி என்பதால் மேகக்கூட்டங்கள் இந்த மேலடுக்கு சுழற்சியின் வடக்கு பகுதியில் அதிகமாக தென்படும். இது 29ஆம் தேதி ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக அது நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. 30ஆம் தேதி அது இலங்கை மற்றும் தென் தமிழக கடற்கரை நோக்கி ஒட்டி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக வருகிற 30ஆம் தேதி முதல் தமிழகத்தில் மழையின் அளவு படிப்படியாக படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை 30ஆம் தேதி இலங்கைக்கு கீழ் தெற்கு இலங்கையை ஒட்டி வந்து அது ஆன்டி கிளாக், அதாவது மேகக்கூட்டங்களை பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா அதிக செலுத்தும் என்பதால் அதை ஒட்டியுள்ள கடலோர பகுதிகளில் நல்ல மழை பெய்யும். அந்த காலகட்டத்தில் தென் டெல்டா மற்றும் தென் கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் பரவலாக மிக கனமழை பெய்யும். ஓரிரு இடங்கள் அதிக கனமழை பெய்யும். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தென் கடலோர மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கின்றது. அந்த சுற்று மழையானது 2ஆம் தேதி அதிகாலை வரை நீடிக்கும். பின்பு அது மாலத்தீவு அருகே அந்த மேலடுக்கு சுழற்சி சென்ற பிறகு மீண்டும் ஒரு சுழற்சியானது 7ஆம் தேதி வாக்கில் இந்தோனேசியா மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதியில் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மழை வாய்ப்பை பொறுத்தவரை தென் கடலோர பகுதிகளில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யும். ஒரு சில இடங்களில் பரவலாக மழைக்கு வாய்ப்பு தென் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி ஒட்டியுள்ள பகுதிகளில். அதே போல் ஜனவரி 1, டிசம்பர் 29 இரவு, டிசம்பர் 30, டிசம்பர் 31, ஜனவரி 1ஆம் தேதி வாக்கில் தென் கடலோர பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை, ஒரு சில இடங்களில் அதிக கனமழை பதிவாகும். மீனவர்கள் கடல் காற்றானது மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வீசக்கூடும் என்பதால் அந்த காலகட்டத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்குமாறு, கடலில் மீன் பிடிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளை காலை மற்றொரு வானிலையில் சந்திப்போம்.